என்ன தான் நம்ம பெரிய பெரிய ஹோட்டலில் போய் நம்ம வாங்கி சாப்பிட்டாலுமே சின்ன ஹோட்டல்காரவங்களுக்கும் நல்லா டேஸ்டியாக சமைக்க தெரியும்னு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் இது வந்து என்னென்னா ராமேஸ்வரம் ரோட்டு கடை தான், வேறு ஒன்றும் இல்லை. ரோட்டு கடையாக இருந்தாலுமே அவர் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அவருக்கு வந்து பிரியாணி அந்த மாதிரி எல்லாமே வந்து நல்லாவும் செய்கிறாங்க, டேஸ்டியாகவும் செய்கிறாங்க. இப்போ வந்து அவங்க bread Alva தான் செஞ்சுருக்காங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாம் தரேன். அவர் மாஸ்டர் தான். உங்களுக்கு ஏதாச்சும் பிரியாணி ஆர்டர் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவரை கூப்பிட்டு பேசி பாருங்கள். அவர் சமைச்சதை சாப்பிட்டும் பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிச்சிருந்தா அவருக்கு ஆர்டர் கொடுங்க. மித்தபடி அவர்கிட்ட என்ன நீங்கள் கேட்குறீங்களோ அது உங்களுக்கு மன திருப்தியாக செஞ்சு கொடுப்பாரு. அவரோட நம்பரை வந்து மேலே கொடுத்துருக்கேன். நாங்கள் ஒரு வாட்டி வாங்கி சாப்பிட்டோம் ராமேஸ்வரம் போனப்போ. அப்போ எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. இன்றைக்கி bread Alva அவர் போட்டார். அந்த வீடியோவை தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அவர் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, பார்த்து பேசுனா பேசுங்க. இவர் ராமேஸ்வரத்தில் இருக்கார். இவர் நான்வெஜ் வந்து நல்லா எல்லாமே நல்லா சமைக்கிறாரு. அது மாதிரி மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அப்புறம் காடை அந்த மாதிரி எது எது கேட்குறோமோ அதை செஞ்சு தந்துடுவார். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.